Bigg Boss அந்த ஆடிஷன்ஸ்லாம் போயிட்டுருக்கு. யார் யார் போட்டியாளர்களை தேர்ந்தெடுக்கலாம் அப்படின்னு ஒரு இது நடக்கும், அது நடந்துகிட்டு இருக்கு. இந்த பிக் பாஸ் 8வது தொடர்பாக விஜய் சேதுபதியை வச்சு இந்த சுதந்திர நாளுக்கு முதல் நாள் ஒரு வீடியோ எடுக்கிறதாக ஒரு பிளான் இருந்தது. அது உண்மைதான். அதை வச்சு, அதாவது அவர் வாய்ஸ் ஓவர் கொடுப்பாரு, அந்த வாய்ஸ் ஓவருக்கு ஏற்ற மாதிரி அந்த செட்டப் இதெல்லாம் வச்சு காமிச்சு ஒரு வீடியோ போடலாம் அப்படின்ட்டு விஜய் டிவி நினச்சிருந்தாங்க. ஆனால் அந்த ஷூட்டிங்கை நிறுத்தி வச்சிருங்க அப்படின்னு விஜய் தரப்பு, அதாவது விஜய் சேதுபதி தரப்பில் சொன்னதுனால அதை அப்படியே நிப்பாட்டி வச்சுட்டாங்க. அதுக்கப்புறம் அவர்கிட்ட இருந்து எந்த விதமான பதிலும் வரல. அவர் திரும்ப திரும்ப என்ன சொல்கிறாருன்னா, உலகநாயகன் கமல்ஹாசனுடைய இடத்தை என்னால் ஃபில்லப் பண்ண முடியாது, அது என்னால் செய்ய முடியாதுன்னு தான் நான் சொல்கிறேன், ஆகவே என்னை விட்டுருங்க அப்படின்னு தான் அவர் சொல்கிறாரு. ஆனால் இவங்க விடாமல் அவரை மனசில் வச்சுக்கிட்டு எப்படியும் கன்வின்ஸ் பண்ணிடலாம் அப்படின்னு அவரை மனசில் வச்சுக்கிட்டு இவங்க விடாமல் ஒரு முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதே நேரத்தில் இன்னொரு குரூப் நயன்தாராவை புக் பண்ணுறது சம்பந்தமாக டைரக்டர் விக்னேஷ் சிவன்கிட்ட போய் பேசியிருக்காங்க. அதாவது இது வரைக்கும் பிக் பாஸை எந்த பிக் பாஸையும் ஒரு பெண் தொகுப்பாளினி வந்து தொகுத்து வழங்கினது இல்லை. அது ஒரு புதுமையாக இருக்கும், ஒரு ப்ளஸ் பாயிண்டாக இருக்கும். அடுத்து லேடிஸை அதிகமாக கவரலாம். இந்த வரும்பொழுது அவங்க ட்ரெஸ் இருக்கு இல்லையா, எப்போவுமே பெண்கள் வந்து விதவிதமாக ட்ரெஸ் அணிவாங்க. அது யார் என்ன ஜாக்கெட்டு என்ன கலரில் போட்டிருக்காங்க, என்ன மாதிரி புடவை என்ன மாதிரி இது கட்டியிருக்காங்க அப்படிங்கிறதுலாம் ஒரு தெரிஞ்சுக்கிற ஆர்வம் இன்று வரைக்கும் பெண்களுக்கு இருக்குது. அது இல்லைன்னு சொல்ல முடியாது. நம்மளே வீட்டில் சில பேசுறதை கேட்டுக்கலாம்ல. இந்த அந்த நடிகை போட்டு வர ப்ளவுஸ் பார்த்தீங்களா எப்படி நல்லா இருக்குது, அந்த கலர் சேலை எப்படி இருக்குது நல்லா இருக்குது, அதை எங்களுக்கு வாங்கி தர்றீங்களா அப்படின்லாம் கேட்டுருக்கிறதெல்லாம் நம்மளே பார்க்குறோம் இல்லையா. ஆக இதை அவரை வச்சு நம்ம ஒரு பிக் பாஸை நடத்தினோம்னா புதுமையாகவும் இருக்கும், விளம்பரதாரர்களை வந்து நம்ம திருப்திப்படுத்துகிற மாதிரியும் இருக்கும் அப்படிங்கிற ஒரு லெவலில் அது ஒரு பேச்சுவார்த்தை போய்கிட்டு இருக்கு. ஆனால் அங்கே நயன்தாரா சைடில் என்ன நிபந்தனைகள் என்ன கண்டிஷன் போடுறாங்க அப்படிங்கிறது நமக்கு அதிகாரப்பூர்வமாக தெரியலைனாலும் சில தகவல்கள் நமக்கு வந்து சேர்ந்தது. அது என்னன்னா, உலகநாயகன் கமல்ஹாசனுக்கு என்ன பணம் கொடுத்தீங்களோ, அந்த பணத்தை விட எனக்கு அதிகமாக நீ 5 கோடி அதிகமாக கொடுக்கணும், அப்போ தான் நான் வருவேன் அப்படின்னு சொன்னதாக ஒரு தகவல் நம்மகிட்ட வந்தது. அது எப்படி சாத்தியங்கிறதா எனக்கு தெரியல. உலகநாயகனுடைய லெவல் வேற. நீங்கள் ஒரு பெண் தொகுப்பாளினி வந்து தொகுத்து வழங்குறாரு அப்படிங்கிறதுனாலே பெண்கள்லாம் நிறைய வந்துடுவாங்கன்னு சொன்னால் அந்த நிகழ்ச்சி சுவையாக இருக்கா இல்லையா அப்படிங்கிறத கவனிக்கிறதுக்கு எவ்வளோ பேர் இருப்பாங்க? ட்ரெஸ் சென்ஸில் சில பேர் இருப்பாங்க, சில பேர் பார்க்கலாம், சில பேர் ஆஹா அந்த ஜாக்கெட் அப்படி இருக்குது, அவங்க இது போட்டிருக்கிறது நல்லா, நகை நல்லா இருக்குது அப்படின்லாம் பேசலாம். ஆனால் ஒட்டுமொத்த நிகழ்ச்சியும் கவரும் விதமாக இருந்தால் தானே அந்த நிகழ்ச்சிக்கு ஆதரவு இருக்கும். ஆகையினால அதையெல்லாம் இவங்க கனெக்ட் பண்ணிட்டு தான் அவ்வளோ பணம்லாம் கொடுக்க முடியாது, இறங்கி வாங்க அப்படின்னு சொல்லி இவங்களும் ஒரு பேரம் பேசிட்டு இருக்கிறதாக நமக்கு தகவல் வந்தது. சரி, ஆனால் ஒன்று நிச்சயம், கமல்ஹாசனை மிஞ்சி யாரும் பிக் பாஸை நடத்த முடியாது. அவர் தான் அதுக்கு சரியான ஆள். அவரை மிஞ்சணும்னா அவரை விட பல மடங்கு ஒரு வித்தகர்கள் தான் வந்து சேரணும், அல்லது அவருக்கு ஈக்குவலான ஒரு ஆள் வரணும். அந்த ஈக்குவலான ஆள் யார்? அதை தான் தேடிக்கிட்டு இருக்காங்க. இப்போ நம்ம மலையாளத்தில் MT Vasudeva Nair, அவர் வந்து ஒரு சிறந்த எழுத்தாளர். அந்த எழுத்தாளருடைய கதையில தான் முத முத கமல்ஹாசன் வந்து நடித்தார். அந்த நாவலாசிரியர் வந்து உலகம் இந்தியாவில் உள்ள எல்லா நாவலாசிரியர்களையும் விட அவர் கொஞ்சம் ஃபேமஸானவர். பொதுவாக கேரளாவில் இருக்க நாவலாசிரியர்கள் எல்லாமே அந்த இயல்பான வாழ்க்கையை அழகாக சித்தரித்து பேசுவார்கள். அதில் கொஞ்சம் புரட்சியும் கலந்துருக்கும், அதில் சினிமாத்தனமும் இருக்கும். ஏன்னா அது அந்த படிக்கிறவர்களுடைய கவனத்தை முழுமையாக ஆட்கொள்ளணுங்கிறதுக்காக அந்த மாதிரி எழுதுவாங்க. அதில் MT Vasudeva Nair ரொம்ப முக்கியமானவர். அவருடைய திரைக்கதைகள், அவருடைய நாவல் சில கதைகளில் எல்லா நடிகர்களுமே மலையாளத்தில் உள்ள எல்லா நடிகர்களுமே நடிச்சிருக்காங்க. அவருடைய அண்மையில் அவருடைய பிறந்தநாள் விழா கொண்டாடப்பட்டது. அதை ஒட்டி மனோரதங்கள் அப்படிங்கிற ஒரு பேரில் ஒரு டாக்குமெண்ட்ரி எடுத்திருக்காங்க. டாக்குமெண்ட்ரின்னு சொன்னால் அந்த நடிகர்கள்லாம் இருக்காங்கல்ல, அதில் அவருடைய நாவலில் நடித்த நடிகர்கள்லாம் இருக்காங்கல்ல, அவங்கள வச்சு கொஞ்சம் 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 அதை வச்சு எடுத்திருக்கிறாங்க. அதுக்கு குரல் கொடுத்துருக்கிறது யாருன்னா நம்ம உலகநாயகன் கமல்ஹாசன் மலையாளத்தில். இங்கே நான் என்ன சொல்ல இதை நீங்கள் அந்த பாருங்கள், யூடியூப்பில் வந்திருக்கும், அதை நீங்கள் பாருங்கள்.
அழகாக மலையாளம் பேசியிருக்காரு. இலக்கிய நயம் கலந்த மலையாளம் பேசியிருக்காரு. தப்பு தவறு இல்லாமல் மலையாளம் பேசியிருக்காரு. எல்லாருமே வியந்து பாராட்டுறாங்க, கமல்ஹாசன் இந்த அளவுக்கு மலையாளம் பேசுகிறார். அவர் ஏற்கனவே மலையாளத்தில் பேசி நடித்தவர் தான். ஆனால் அந்த இலக்கியம் கலந்த மலையாளம் இருக்கு பார்த்தீங்களா, அது எல்லோருக்கும் வந்துடுறது இல்லை. ஆக ஒவ்வொரு எபிசோடையும் அவர் தொகுத்து வழங்குறாரு. நல்லா இருக்கு அப்படிங்கிறாங்க. ஒரு லைப்ரரியில் உட்காந்து இதை அழகாக தொகுத்து வழங்குற மாதிரி படமாக்கப்பட்டிருக்கு. அதை நீங்கள் பாருங்கள். அடுத்து மம்மூட்டி. மம்மூட்டிக்கு தேசிய விருது கொடுக்கல. அவருக்கு தான் சிறந்த நடிகருக்கான தேசிய விருது கொடுத்துருக்கணும், அது ஏன் கொடுக்கல அப்படின்னு ஒரு சின்ன ஒரு பிரச்சனை கிளம்பியிருக்கு. அந்த தேர்வு கமிட்டியில் வந்து இவரை புறக்கணிச்சிட்டாங்க அப்படின்னு குற்றச்சாட்டு ஒன்று சொல்கிறாங்க. ரிஷப் செட்டி, அதாவது காந்தாராவில் நடித்தார்ல, அந்த ரிஷப் செட்டிக்கு தானே சிறந்த படம் சிறந்த நடிகர்னு கொடுத்துருக்காங்க. அந்த சிறந்த நடிகருங்கிற போட்டியே ரிஷப் செட்டிக்கும் மம்மூட்டிக்கும் தான் இருக்குது. இதில் யார் சிறந்தவர்னு சொன்னால் பெர்ஃபார்மன்ஸை வச்சு அந்த கேரக்டரை வச்சு மம்மூட்டி தான். ஒரு இயல்பான நடிகர், இயல்பான கதை, இப்படியெல்லாம் அவர் நடித்த படங்களுடையெல்லாம் சொல்லி அங்கே மலையாளத்தில் வந்து ஒரு சின்ன சண்டை நடந்துக்கிட்டு இருக்கு. இதில் ஆச்சரியம் என்னன்னா, மம்மூட்டி அந்த படத்தையே அனுப்பலை. தன் நடித்த அந்த சிறந்த படம்னு இவங்க சொல்கிறாங்கல்ல, அந்த படத்தையே தேர்வு குழுவுக்கு அனுப்பலை. ஏன் அனுப்பலைன்னா, மம்மூட்டி வந்து ஒரு கம்யூனிஸ்ட்டுங்கிறது உங்களுக்கு தெரியுமா? அவர் கம்யூனிஸ்ட்டு. அதாவது கல்லூரி காலத்திலிருந்து படிக்கும்போதே அவர் ஒரு கம்யூனிஸ்ட். அவர் கம்யூனிஸ்ட் சித்தாந்தங்களில் நம்பிக்கை உள்ளவர். அந்த சித்தாந்தங்களில் நம்பிக்கை உள்ளவர் தன்னுடைய படத்தை அனுப்பிச்சா அவங்க செலக்ட் பண்ண மாட்டாங்க. ஏன்னா நடக்கிறது பிஜேபி ஆட்சி, ஆகையினால செலக்ட் பண்ண மாட்டாங்க அப்படிங்கிறதுனால இவர் படத்தையே அனுப்பலை. அங்கே கம்யூனிஸ்ட்டு தொலைக்காட்சிக்கு ஒன்று இவர் தான் டைரக்டர், மேனேஜிங் டைரக்டர் அப்படின்னு சொல்கிறாங்க. அது எனக்கு சரியான விவரம் தெரியல. ஆனால் அந்த கம்யூனிஸ்ட் சார்பில் நடக்கிற ஒரு தொலைக்காட்சிக்கு இவர் தான் டைரக்டர் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை சரி பார்த்துக்கலாம். சரி, ஆக இவரே அனுப்பலை. இன்னொன்று சொல்கிறேன், இவர் மேலே அந்த மத்திய அரசாங்கத்துக்குள்ள ஒரு காழ்ப்புணர்ச்சி, ஒரு மேலே ஒரு பகைமை உணர்ச்சி. இவர் முஸ்லீம்ங்கிறதோட மட்டுமல்லாமல் அவர் ஒரு கம்யூனிஸ்டுங்கிறதுனால அந்த பகைமை உணர்ச்சி இருக்குது. உதாரணத்துக்கு ஒரு சம்பவம். இப்போ அண்மையில் போன வருஷம், இந்த வருஷம்தான் நினைக்கிறேன், இந்த வருஷம்தான் ஒரு கல்யாணம், சுரேஷ் கோபியினுடைய வீட்டு கல்யாணம் நடந்தது பார்த்தீங்களா, அதுக்கு மோடி வந்திருந்தார். அப்போ அந்த கல்யாண மண்டபத்துக்குள்ள போகிறவங்களெல்லாம் இது பண்ணுறாங்க, சோதனை பண்ணுறாங்க. டிக்டேட் அந்த மின்சார கருவிகளை, அந்த மின்னணு கருவிகளை வச்சுக்கிட்டு சோதனை பண்ணுறாங்க. அப்போ மோகன்லால் போகிறாரு, அவரை ஒன்றும் செய்யலை, எந்த விதமான சோதனையும் செய்யலை. அந்த இப்படி இந்த மின் இதை வச்சுட்டு தடவுவாங்கல்ல, அதை செய்யலை. ஆனால் அதே நேரத்தில் மம்மூட்டி பின்னால் வர்றாரு, அவரை நிறுத்தி அந்த அதிகாரி அப்படியே தடவுறான், சோதனை பண்ணுறான், டிடெக்டரை வச்சு அப்படி பார்க்குறான், டிடெக்டரில் ஏதாவது சிக்குதான்னு பார்க்குறான். பார்த்த பிறகு தான் அனுப்புகிறான். மோகன்லாலும் நடிகர் தான், மம்மூட்டியும் நடிகர் தான், ரெண்டு பேருமே கேரளாவில் பிரபலமானவர்கள். அதில் மோகன்லாலை மட்டும் நீ சோதனை பண்ணாமல், டிடெக்டரை வச்சு கண்காணிக்காம நீ அவரை மட்டும் அனுப்பிச்சிட்டு மம்மூட்டிக்கு மாத்திரம் நீ ஏன் இந்த சோதனைகளை செஞ்ச? அப்போ அதுலேயே அவங்களுக்கு அந்த மம்மூட்டி மேலே ஒரு வெறுப்பு இருக்குங்கிறது தெரியுது இல்லையா? அது அதிகாரிகள் மட்டத்தில் எந்த அளவுக்கு புகுத்தப்பட்டிருக்குங்கிறதும் தெரியுது இல்லையா? அதனால இவர் நம்ம படத்தை அனுப்பிச்சாலும், ஏன்னா அந்த படத்தினுடைய தயாரிப்பாளரே மம்மூட்டி தான். அவர் நடித்த படத்தினுடைய தயாரிப்பாளரே அவர் தான். பிரமாதமாக நடித்த படம் அது, பேர் நான் மறந்துட்டேன். அந்த படத்தை இவர் அனுப்பிச்சோன்னா நிச்சயம் அவார்டு இவருக்கு தான் கொடுக்கணும் நியாயமாக நடக்கும் பட்சத்தில். ஆனால் அது நடக்காது அப்படின்னு தெரிஞ்சதுனால இவர் படத்தை அனுப்பலை. இதுதான் உண்மை நிலைமை. சரி, அடுத்து இப்போ இன்னொரு செய்தி, கல்கி ரெண்டாவது செகண்ட் ஷூட்டிங் ரெண்டு ஷெட்யூல் நடக்கணும்ல, அதில் அந்த டைரக்டர் வந்து இப்போ கல்கி ஷூட்டிங் ரெண்டாவது பாகத்தில் இப்போ அவர் எடுக்கிற மாதிரி இல்லை. அவர் இப்போ வேறு படங்களுக்கு போயிட்டார். வேறு படங்களுக்கு போனதோடு மட்டும் இல்லாமல் மற்ற ரெண்டு மூணு வாய்ப்புகள் வந்திருக்கு. அந்த ரெண்டு மூணு வாய்ப்புகளில், அதாவது பிரபாஸ் நடிக்கிற படம், இன்னும் ரெண்டு இப்போ பேர் நடிக்கிற படம், அந்த மலை இது ஆந்திராவில் உள்ள நடிகர்களை பேரை சொல்கிறாங்க, அது நமக்கு சரியாக நினைவுக்கு வரல. அவங்களுடைய ஷூட்டிங்கெல்லாம் இருக்குது. ஆகவே கல்கியை கொஞ்சம் தள்ளி வைக்கலாம், செகண்ட் அதாவது ரெண்டாவது கல்கி ரெண்டாவது பாகத்தை கொஞ்சம் தள்ளி வைக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு முடிவுக்கு வந்திருக்காங்க அவங்க. ஆக இப்போ வந்து கல்கி 1 சீக்கிரமே ஓடிடிக்கு வந்துடுது. அநேகமாக அந்த 22ஆம் தேதியிலிருந்து ஓடிடி வந்துடலாம். அந்த ஓடிடியில் கல்கி பார்க்கலாம் நம்ம. ஆகையினால உலகநாயகன் கமல்ஹாசனுடைய இதில் அந்த ஷெட்யூலில் கொஞ்சம் நிறைய இடம் கிடைக்கிது. அந்த இடம் கிடைக்கிறத அவர் எப்படி ஃபில்லப் பண்ண போகிறாருன்னா, தக் லைஃப் இப்போ இன்றைக்கி மெட்ராஸில் நடந்துக்கிட்டு இருக்கு, ஷூட்டிங் நடந்துக்கிட்டு இருக்கு. அது வேகமாக நடந்துக்கிட்டு இருக்கு. அதில் எந்த விதமான மாற்றமும் இல்லை. சீக்கிரமாகவே அந்த தக் லைஃப்பை முடிச்சிருவாங்க. முடிச்சிட்டாலும் சில பல காரியங்களுக்காக அதை வந்து அடுத்த மாதம் ஒரு ஷெட்யூல் போட்டிருக்காங்க. அந்த ஷெட்யூலுக்கு முடிஞ்ச பிறகு அவர் வந்து இந்த அன்பறிவு படத்தை அதில் உட்கார போகிறாரு அப்படின்னு நமக்கு தகவல் கிடைச்சது. அந்த அன்பறிவு படத்துக்கு ஸ்கிரிப்டு உலகநாயகன் கமல்ஹாசன் தான். அது ஏற்கனவே ஒரு பதிவில் சொல்லியிருக்கேன், இருந்தாலும் ஞாபகம் ஊட்டுறேன். அன்பறிவு படத்தின் ஸ்கிரிப்டு உலகநாயகன், டைரக்ஷன் அன்பறிவுன்னு சொல்லப்பட்டாலும் எனக்கு தெரிஞ்ச ஒரு கருத்தை என்ன சொல்கிறேன்னா, அன்பறிவு அந்த ஆக்ஷன் சீனில் அதிகமாக கவனம் செலுத்தி பிரமாதமாக பண்ணுவாங்க. அவங்களுக்கு இந்த அவார்டு பொன்னியின் செல்வனுக்காக கிடைச்சிருக்கு பார்த்தீங்களா, அந்த ஆக்ஷன் சீக்வன்ஸில் அவரை அதிகமாக இது பண்ணுவாங்க. மற்றபடி அன்பறிவுக்கு இந்த டைரக்ஷனில் முதல் படம் இதுதான், உலகநாயகனுடைய படம் தான். ஆக கமல்ஹாசனுடைய உதவியோட அவருடைய ஆலோசனையோட இவங்க டைரக்ட் பண்ணுவாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன், எதிர்பார்க்கிறேன். நன்றி, மீண்டும் சந்திப்போம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.